எட்டாம் வெள்ளிக்கிழமை பிரசங்கமாவது நம்முடைய கர்த்தரான இயேசுநாதர் மரணத்தை அடைந்த பிற்பாடு ஒரு சேவகன் தன்னுடைய கையிலே இருந்த ஈட்டியினாலே அவருடைய திருவிலாவை குத்தி திறந்தான். அந்த காயத்தின் வழியாக வெகு இரத்தம் புறப்பட்டது. குத்தினவன் அதைக் கண்டு மனம் திரும்பினான் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இப்படியே அச்சிஷ்ட சவேரியார் இடத்தில் சம்பவித்தது. அதப்படி என்றால், சிந்து தேசத்திற்கு அப்போஸ்தலர் மரணத்தை அடைந்த பிற்பாடு ஒருத்தன் அச்சிஷ்ட சவேரியாருடைய உயிரில்லா சரீரத்தின் மாங்கிசத்திலே ஒரு துண்டு அறுத்ததனாலே அந்த சரீரத்திலே காயமாச்சது. ஜீவனோடு இருக்கிறவன் சரீரத்திலே காயம் பட்டா போல் இரத்தம் புறப்பட்டாதென்று அச்சிஷ்ட சவேரியாருடைய காயத்தின் வழியாக புதுமையாக வெகு இரத்தம் புறப்பட்டது. அறுத்தவன் அதை கண்டு ஆச்சரியப்பட்டதும் தவிர அந்த புதுமையை மற்றவர்களுக்கும் அறிவித்தான். மற்றவர்கள் அச்சிஷ்ட சவேரியார் சரீரத்தின் கிட்ட வந்து அந்த காயத்தின் வழியாக புறப்பட்ட இரத்தத்தை கண்டு இவர் மகா பெரிய அச்சிஷ்டவராய் இருக்கிறார் என்று நினைத்ததும் அல்லாமல் அநேகமிசை மகா பக்தியோடு அவருடைய சரீரத்தை முத்தி செய்தார்கள். இந்த புதுமையை காணத்தக்கதாக வந்தவர்களுக்குள்ளே சில பேர்கள் சிந்து தேசத்திற்கு அப்போஸ்தலர் ஜீவனோடு இருக்கிற போது அவருக்கு அநியாயமாய் கஸ்தி வருவித்தவர்கள்.
அவர்கள்தானே இப்போது சொல்லப்பட்ட புதுமையைக் கண்டு அறியாமல் செய்தோம் என்று சொன்னதும் அல்லாமல் அழுது கொண்டு அச்சிஷ்ட சவேரியார் சரீரத்தை மகா பக்தியோடே முத்தி செய்தார்கள். ஆகையால் கர்த்தர் மரணத்தை அடைந்த பிற்பாடு அவருடைய திருச்சரீரத்திலே காயம் பட்டாற் போலே சிந்து தேசத்திற்கு அப்போஸ்தலர் மரணத்தை அடைந்த பிற்பாடு அவருடைய திருச்சரீரத்திலே காயமாச்சுது. ஆண்டவருடைய அந்த காயத்தின் வழியாக புதுமையாய் ரத்தம் புறப்பட்டா போலே இந்த காயத்திலேயும் புதுமையாக ரத்தம் புறப்பட்டது. இயேசுநாதருடைய அந்த காயத்தின் ரத்தம் புறப்பட்ட புதுமையை கண்டவன் அறியாமல் செய்தேன் என்று சொல்லி மனம் திரும்பினான். இப்படியே சவேரியாருடைய காயத்திலே புறப்பட்ட இரத்தத்தை கண்டவன் அறியாமல் செய்தேன் என்று சொல்லி மனம் திரும்பினான். கிறிஸ்தவர்களே, நீங்கள் எப்போ கேட்ட செய்தியினாலே உங்கள் ஆத்மம் விசேஷமாய் மூன்று ஞான பிரயோசனம் அடைய வேணும். முதலாவது, அச்சிஷ்ட சவேரியாரிடத்திலே சம்பவித்த புதுமையைக் கண்டு சில பேர்கள் மனம் திரும்பினார்கள் என்று சொல்லாமை உங்களுக்குள்ளே யாதொரு பாவி இருந்தால் இக்காலத்திலே அச்சிஷ்ட சவேரியார் பண்ணுகிற புதுமையைக் கண்டு மனம் திரும்பாதிருக்கலாமோ? ஆகையால் சிந்து தேசத்திற்கு அப்போஸ்தலர் இந்த நாளிலே பண் பண்ணுகிற புதுமையை நீங்கள் கண்டாயானாலும் கேட்டாலெங்கிலும் உடனே மனம் திரும்ப வேணும். இரண்டாவது, சிந்து தேசத்திற்கு அப்போஸ்தலர் உயிரோடு இருக்கிற போது ஆத்மத்தோடும் சரீரத்தோடும் ஆண்டவர் சித்தத்தின்படியே குறையில்லாமல் நடந்ததனாலே அவர் உயிரோடு இருக்கிற எண்ணப்படாத உண்மை புதுமைகளை பண்ணினதும் அல்லாமல் அவருடைய உயிரில்லாத சரீரத்திலேயும் புதுமை பண்ணுவிக்க சர்வேசன் கட்டளையிட்டார். நீங்கள் இந்த செய்தி அறிந்து அப்படி கொத்த நல்ல ஆண்டவருக்கு நன்றாய் ஊழியம் பண்ணுகிறதற்கு ஆசை வர வேணும். நீங்கள் இப்போது ஆத்மத்தோடையும் சரீரத்தோடையும் சர்வேசனுக்கு ஊழியம் பண்ணினால் ஆண்டவர் உங்களுக்கு அநேக நன்மைகளை கொடுக்கிறதும் அல்லாமல் நீங்கள் இஷ்டப்பிரசாதத்தோடே செத்தால் உங்கள் ஆத்ம சரீரத்திற்கு முடிவில்லாத பாக்கியத்தை கொடுப்பார். சில விசை ஒரு சேவகன் தனது துறைக்கு குறையில்லாமல் அநேக நாள் ஊழியம் பண்ணினது முகாந்திரமாக சண்டையிலே செத்தாலும் பிற்பாடு அவனுடைய சரீரத்தை கல்லறையிலே வைக்கிறதற்கு வேண்டிய சில துறைகள் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் பெரிய துறையாக சர்வேஸ்வரனுக்கு ஊழியம் பண்ணினால் இப்படி வராது. மூன்றாவது, அச்சிஷ்ட சவேரியாருடைய உயிரில்லா சரீரத்திலே பட்ட காயத்திலே நின்று இரத்தம் புறப்பட்டதென்று நீங்கள் இப்போது கேட்டீர்களே. இதனாலே கர்த்தரானவர் சிந்த தேசத்திற்கு அப்போஸ்தலருக்கு கொடுத்த வரங்களுக்காக நீங்கள் சர்வேசனுக்கு தோத்திரம் சொல்கிறதும் அல்லாமல் அச்சிஷ்ட சவேரியார் பேரிலே உங்களுக்கு அதிக பக்தி வர வரவேணும் என்று அறிய கடவீர்களாக.